நாள் ஒரு சகோதரி சொன்னாங்க, பாஸ்டர் படிச்சு முடிச்சு அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு பாஸ்டர், எல்லாம் மறந்து போச்சு பாஸ்டர், இனி எப்படி பாஸ்டர் எனக்கு ஒரு வேலை கிடைச்சி, எனக்கு ஒரு திருமணம் நடந்து, என் வாழ்க்கை, எங்க வீட்டுக்காரங்கெல்லாம் இப்ப இந்த வருஷம் முடிவு வர்றதுனால அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்ப தொடங்கும், ஜனவரி ஒன்னாம் தேதியில இருந்து வீட்டுல சத்தம். உன் போக்கஸ மாத்தி நீ இந்த வயசுலதான் நடக்கும்னு போக்கஸ் வச்சிட்டு இருக்கிறல, அதை உடைச்சிட்டு இந்த வயசுல நடக்குமான்னு கேக்குறல, இதுல இருந்து தான் கர்த்தர் உனக்கு ஸ்டார்ட் பண்ண போறார். எத்தனை பேர் விசுவாசிச்சு இந்த காலை நேரத்துல என் தேவனால் கூடாதது ஒன்றுமில்லை என்று நம்புறவங்க மாத்திரம் உங்க கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடாததேதுவும் இல்ல, உங்க கைகள் ஹல்லேலூயா உம்மா எதுவும் இல்ல, உம்மால் கூடாததேதுவும் ஆமென் இயேசுவால் கூடா. இந்த வார்த்தை நல்லா கவனிங்க சபையே. நம்ம சில போக்கஸ் வச்சு சில காரியத்தை நம்பி இருக்கிறோம்ல, இப்படி நடந்தாதான் உண்டு. இந்த நம்பிக்கை உடையாம அவருடைய வேலை வராது. ஆமென். இந்த பாத்திரத்தை விட்டு உன்னோட போக்கஸ் மாறி அவர் சொல்ற பாத்திரத்துக்கு மேல உன் கண்ணு போகணும். நீ எதை எதை நம்பி இருக்கிறியோ அந்த போக்கஸ் மாறி அவர் எதை நம்ப சொல்றாரோ நீ அதை நம்பி இரு. உனக்கு முன்னாடி தான் அற்புதம் நடக்க போகிறது, உனக்கு முன்னாடி தான் அதிசயம் நடக்க போகிறது. நீ இதன்படி செய். ஹல்லேலூயா. ஆண்டவர் ஃபர்ஸ்ட் செய்யற காரியமே எதுக்கு மேல நம்பிக்கை வச்சிருக்கிறாங்களோ அந்த நம்பிக்கை உடைக்கிறார், உடைக்கிறார். ஹல்லேலூயா. சிலரெல்லாம் நம்பி இருப்போம், சில பாதையை நம்பி இருப்போம், சில சூழ்நிலை நம்பி இருப்போம். கர்த்தர் அதுதான் உடைப்பார் ஃபர்ஸ்ட், அதுதான் உடைப்பார். யாக்கோபுக்கு ஃபர்ஸ்ட் குடும்பத்துல மேல இருக்கிற நம்பிக்கை உடைக்க வச்சார். அம்மா சொல்றாங்க எதனால நான் பாத்துக்கிறேன்றார். ஆண்டவர் ஃபர்ஸ்ட் அதை தான் உடைக்கிறார். இல்ல, உன் மேல வரக்கூடிய சாபம் என் மேல வரட்டும், நான் பாத்துக்கிறேன் யாக்கோபு என்றார். இப்ப ஏசா எழும்பி பிரச்சனைக்கு வரான். முதல்ல அம்மா சொல்றாங்க, என் வீட்டை விட்டு வெளியில போயிரு தயவு செஞ்சுட்டாங்க. அம்மா மேல இருந்த நம்பிக்கை உடையுது. எல்லா நம்பிக்கை உடைச்சு தலைக்கு கீழே கல் எடுத்து படுக்க வச்சுட்டு இப்பதான் ஆண்டவர் சொல்ற, ஏ நான் உனக்கு சொன்னது செய்து முடிக்கிறது வரையில் நான் உன்னை கைவிட மாட்டேன், உன்னை விலக மாட்டேன். நம்பிக்கை போக்கஸ் மாத்துறார், போக்கஸ் மாத்துறார். இந்த பாத்திரத்துக்கு மேல இருக்கிற போக்கஸ் உடைச்சி அவர் ஒரு பாத்திரத்தை காம, இந்த பாத்திரத்தை பார்த்தா உண்மையிலே நமக்கு நம்பிக்கை வர்றதுக்கு வாய்ப்பே.
எத்தனை பேர் உண்மையா சொல்றேன், இன்னைக்கு நான் நடக்கிறத பார்த்தா இருந்து நம்பிக்கையெல்லாம் போகுது பாஸ்டர். ஆமாவா இல்லையா? இருக்கிற நம்பிக்கை எல்லாம் போகுது. இதுதான் அடையாளம், இதுதான் உனக்கு அடையாளம். நம்பிக்கை போகிற இடத்துலதான் உனக்கு நம்பிக்கை தந்து. அவர் சொல்றத நீ செய், போக்கஸ மாத்து. உலகம் சொல்லும், இந்த பாத்திரத்துல செஞ்சாதான் உண்டு. ஏன்னா இந்த பாத்திரத்துல தான் ஏற்கனவே திராட்சை ரசம் இருந்தது. ஆண்டவர் அதை பார்க்க வைக்கல. உலகம் சொல்லுகிறபடி ஒரு நாளும் போயிடாதீங்க. ஆண்டவர் என்ன சொல்றாரு அதன்படி செய்யுங்க. ஆமென். அத்தனை பேரை கல் எடுத்து கல் எறியதற்கு தாவீதை நோக்கி இருக்கும்போது தாவீது உடனே சரிப்பா என்ன செய்யணும்னு சொல்லுங்க. மனுஷங்க கிட்ட கேட்கல. ஏபோத்தை கொண்டு வான்னு சொல்லு. அப்ப சமூகத்துல உட்கார்ந்துட்டு கேட்கிற, ஆண்டவரே நான் போலாம் ஆண்டவரே, நான் பின்தொடரலாம் ஆண்டவரே, நான் அதை பிடித்துக் கொள்வேன் ஆண்டவரே. ஆண்டவர் கிட்ட கேட்கிறான், என்ன செய்யணும் ஆண்டவரே, என்ன செய்யணும்? ஆண்டவர் சொல்ல, நீ போ தாவீதே, நீ போ, நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். இந்த வார்த்தை அவர்கிட்ட இருந்து வந்ததுனால கூட வந்து அறுநூறு பேர்ல நானூறு பேர் ஸ்டாப் பண்ண பிறகும் தாவீது ஸ்டாப் ஆகல. அவனுக்கு தெரியும், இன்னும் இருக்கிற இருநூறு பேர் வராட்டாலும் என் கையை கொண்டு செய்ய வேண்டியதை செய்ய என் ஆண்டவர் வல்லவராயிருக்கிறார். ஏன்னா என் கிட்ட அவர் சொல்லிட்டாரு. ஹல்லேலூயா, ஆமென். ஏ, அந்த பாத்திரத்தை எடுத்துட்டு வந்து தண்ணீரால் நிரப்புங்கன்னு சொல்லும் போது இவர்கள் கேள்வி கேட்கல. ஆண்டவரே இந்த பாத்திரத்துல எப்படி கேள்வி கேட்கல? இப்படி அவர் பாதையை நடத்தும் போது கேள்வி கேட்காம நடக்கிறாங்க தெரியுமா? அவங்க வாழ்க்கையில தாங்க மகிமை வெளிப்படும், மகிமை வெளிப்படும். போக்கஸ மாத்துறாரு. எந்த பாத்திரத்துக்கு மேல போக்கஸ் இருந்துச்சு அந்த போக்கஸ மாத்தி இந்த பாத்திரத்துல செய்ய முடியுமா? இப்படிப்பட்ட பாதையில தான் கொண்டு போவார். ஆமென். அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். என்ன வெளியில இருக்கிற ஆறு கச்சாடியை கொண்டு வா செய்யறாங்க. கேள்வி கேட்கல. இந்த பாத்திரத்துல எப்படி ஆண்டவரே, ஆண்டவர் இப்படி வச்சிருக்கிறீங்களே, இந்த சிச்சுவேஷன்ல எப்படி? கேள்வி கேட்கல, வெயிட் செய்யறாங்க. ரெண்டாவது அவர் சொல்லுகிறார், தண்ணீரால நிரப்புங்கள்ன்றா. ஏழாவது வசனம், இயேசு வேலைக்காரரை நோக்கி ஜாடிகளிலே தண்ணீர் நிரப்புங்கள் என்றார். கடைசி வார்த்தை, அவர்கள் அவைகளை நிறைய, நிறையனா அந்த பாத்திரத்துல சரி அவர் சொல்லிட்டாருன்ட்டு ஏதோ செய்யல, அவர் சொன்னதை முழுமையா செஞ்சு முடிச்சாங்க. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, அவர் சொல்றதை செய்யணும், செய்து முடிக்கணும்.
நீ முடிச்சிட்டேன்னா அவர் முடிச்சிருவார். நீங்க முடிக்கிற இடத்துல அவர் சில கிரியை துவங்க துவங்குவார். அவர் வெயிட் பண்ணுவார். ஆண்டவரே உங்க வேலை எப்ப வரும்? நான் சொன்னதை நீ எனக்கு செஞ்சு முடிக்கிறியோ? இப்பதான் சிலருக்கு இடிக்குது, நான் எப்ப முடிக்க போறேன்னா தெரியல. ஆண்டவரே உங்க வேலை எப்ப வரும்? நீ எப்ப தண்ணீரை நிரப்புறியோ? தண்ணீரால நிரப்புங்கன்றார், அவ்வளவுதான். ஆனா வேதம் சொல்லுகிறது அவர்கள் அவைகளை நிறைய, அதாவது இதுக்கு மேல நிரப்புறதுக்கு இல்ல அப்படின்னா பூரணம் முடிச்சிட்டாங்க, அந்த வேலையை முடிச்சிட்டாங்க. நோவா கர்த்தர் சொன்ன கட்டளையின்படி பேழை கட்டி முடித்தான். முடிச்ச பிறகுதான் கர்த்தர் கிரியை செய்தோம். ஏ பேழைக்குள்ள போ, கதவை அடைக்கிறார், என்ன செய்யணுமோ செய்யறார். நான் செய்யறத, நான் செய்ய வேண்டியதை செய்து முடிக்காமல் தேவனுடைய செயலை என்னால பார்க்க. இதுவரை நல்ல ஆமேன் வந்து எனக்கு தெரியும், இனி ஆமேன் வராதுன்னு எனக்கு இல்ல. நீ முடிச்சிரு. பலருடைய கேள்வி என்ன தெரியும்? அவர் செய்ய சொல்றதெல்லாம் கஷ்டமா இருக்கு. ஜாடியில தண்ணீர் நிரப்புறது ஈஸியா அல்லது தண்ணீரை ரசமா மாத்துறது ஈஸியா? உங்கள்கிட்ட என்ன சொன்னாரு? ரசமா மாத்த சொன்னாரா? அது அவர் செய்வார். நம்ம நம்மள்ட்ட சொல்றதெல்லாம் சிம்பிள் மேட்ருங்க. நம்ம நம்ம என்ன கஷ்டம் சொல்லிட்டு இருக்கிறோம்னா நம்ம செய்யவே எழும்ப மாட்டேங்கிறோம். இல்ல நம்ம ஏன் அந்த பாத்திரத்தை பார்க்கிறோம்? இந்த பாத்திரத்துல எப்படி தண்ணீரை நிரப்புறது? நீ செய்ய எழும்பு. உன்கிட்ட கர்த்தர் செய்ய சொன்னது உன்னால முடிந்த காரியம். உனக்கு முடிஞ்சதை நீ செஞ்சு முடிச்சிரு, உன்னால முடியாததை அவர் செஞ்சு முடிப்பார். எத்தனை பேர் விசுவாசிச்சு ஆமென் சொல்றீங்க? உங்களுக்கு முடிஞ்சதை அவர் சொல்றதை செஞ்சு முடிச்சிரு. உன்னால செய்ய முடியாத மகிமையான காரியத்தை கர்த்தர் உன் வாழ்க்கையிலே செய்து முடிப்பார். ஆமென். தண்ணீரை நிரப்புங்க என்றாரு, கொண்டு போய் பரிமாறுங்கன்ற. இது உன்னால செய்ய முடியாதா? நீ தண்ணீரை நிரப்பிட்டு அதை ரசமா மாத்து அப்படி சொன்னாரா? தண்ணீரை நிரப்பு, அடுத்து உனக்கு என்ன செய்ய சொல்ற? ஆண்டவர் என்ன செய்யணும்? கொண்டு போய் பரிமாறு, அவ்வளவுதான். இந்த ரெண்டு காரியத்தை அவர்கள் செய்து முடித்தார்கள். டேஸ்ட் பண்றவன் சொல்றான், ஏ பயங்கர டேஸ்டா இருக்குப்பா. அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப என்கிட்ட இடைப்பட்ட வார்த்தை. ஒன்பதாவது வசனத்துல வாசிங்கள்.
அந்த திராட்சரசம் எங்கே இருந்து வந்ததென்று தண்ணீரை மொண்ட வேலைக்காரருக்கு தெரிந்ததே அன்றி பந்தி விசாரிப்புக்காரனுக்கு தெரியாததினால் அவன் திராட்சரசமாய் மாறின தண்ணீரை
எங்கே இருந்து வந்ததென்று தெரிந்ததை அன்றி தெரிய திராட்சை ரசமாய் மாறின
தண்ணீரை
திராட்சை ரசத்தை சொல்லி முடிக்கல, திராட்சை ரசமாய் மாறின தண்ணீரை பார்த்த போதுல ருசி பார்த்த போது.
தண்ணீரை ருசி பார்த்தபோது
அப்ப ஒண்ணு கன்ஃபார்ம் ஆயிட்டு தண்ணிக்கு கலர் மாறல. ஆமாவா இல்லையா? இல்லைன்னா பார்த்த உடனே தெரிஞ்சிருக்கும் இது ரசம் தான். ருசி பார்த்த போதுதான் சொல்றார், எந்த மனுஷனும் முன்பு நல்ல திராட்சை ரசத்தை கொடுத்து ஜனங்கள் திருப்தி அடைந்த பின்பு ருசி குறைந்ததை கொடுப்பார், நீரோ நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்தீரே என்று கர்த்தர் தமது மகிமை அந்த இடத்துல வெளிப்படுத்துறார். சபையே, நம்ம கிட்ட செய்ய சொல்றத நம்ம செஞ்சு முடிக்கிற அந்த இடத்துல ஒரு சாட்சி உன் வாழ்க்கை குறித்து கேட்கப்படும். அதுதான் கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாயிடுச்சு. எப்ப தண்ணீர் ரசமா மாறிச்சு, எப்ப இது காரியத்தை அற்புதம் செஞ்சார், ஆண்டவர் கையை வச்சு எதுவும் பண்ணல அல்லது வேற எதுவுமே பண்ணல. இவங்க செஞ்சு முடிச்சதும் அவரை முடிச்சிட்டாரு. அவர் சொன்னதை நான் எங்க முடிக்கிறேனோ அங்கே தேவனுடைய கிரியையை என்னால பார்க்க முடியும். இந்த காலை நேரத்துல சபைக்கு ஆண்டவர் பேச சொன்ன வார்த்தை இதுதான். உன் வாழ்க்கையில நடக்காது என்று அல்ல, நடக்கும். ஆனா அவர் சொன்னதை நீ நடத்தி காண்பி. உனக்கானதை கர்த்தர் நடத்துவார். எத்தனை பேர் விசுவாசித்து ஆமென் சொல்றீங்க? உங்க கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடாததேதுவும் இல்ல. உங்க கைகள்
குறுகவில்லை,
உம்மால் கூடாதது.
எதுவும் இல்லை.
ஹல்லேலூயா.